திருச்சிற்றம்பலம். அடியேனின் ஆத்மார்த்தமூர்த்தி கோவில் பதாகை கைலாயநாதருக்கு அடியேன் எழுதிய எண்சீர் ஆசிரிய விருத்தம் ஒரு பாடல். மரக்கடிக்கும் மாயை வெல்லும் மருந்தை கண்டேன், மரளி துயர் தீர்ந்திடவோர் அடைவே கண்டேன், விறகாகி வீழா முன் இசையாழ் கண்டேன், வீடசைத்த ராவணன் வீழ்ந்தெழுந்தான் கண்டேன், அறமுதல் நாள் ஆலதன் கீழ் அறிவன் கண்டேன், பதிகம் முன் பாடும் அன்னை பணியை கண்டேன், நரவு கோவில் பதாகையில் பேரருளை கண்டேன், நம் கைலை நாதன் தேனமுதம் தானே, நம் கைலை நாதன் தேன் அமுதம் தானே. கைலாயநாதருக்கு அரோகரா.